அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில எல்லாருமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து போராடுவோம், ஒர்க் பண்ணுவோம். சின்ன வயசுல இருந்து அதான் எல்லாருக்குமே ஆம்பிஷன். பதினெட்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். பதினெட்டு வயசுல என்ன யோசிப்போம்? எப்படியாவது ஏதாவது ஒரு ஃபீல்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஏதாவது ஒரு நல்ல ஃபீல்டில் போய் செட்டில் ஆகணும், அதுவும் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஃபீல்டில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். அதுவும் பிடிச்ச மாதிரியான ஃபீல்டுக்கு போகணும்னா கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. அந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு வந்து ஒரு பிடிச்சமான ஒரு ஃபீல்டு வந்து இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பையனுக்கு வந்து பிடிச்ச ஃபீல்டு என்ன அப்படின்னா படம் வரைகிறது, ஆர்ட். அவன் என்ன பண்ணான் அப்படின்னா கன்சாஸ் ஸ்டார் மேகசின் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில போயிட்டு வேலை கேட்கறான். வேலை கேட்டவுடனே என்ன வேலை அப்படின்னா ஆர்ட்டுக்கான வேலை, படம் வரைகிறதுக்கு வேலை கேட்கறான். அவன் எழுதும்போது அவனுடைய கையெழுத்து வந்து நல்லா இல்லை, கையெழுத்து நல்லா இல்லை, உனக்கு கையெழுத்தே சரியில்லை, உனக்கு வந்து கற்பனை திறன் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து வேலை கொடுக்காம அனுப்பிச்சிடுறாங்க, நிராகரிக்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்றான், ஃபீல் பண்ணி யோசிக்கிறான். பட் தூக்கி போட்டு அடுத்தது என்ன பண்றான் அப்படின்னா லாஃபோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்றான். அதை ட்ரை பண்ணி ஏதோ அவனே வந்து கேரக்டர்லாம் உருவாக்கி மேகசின்லாம் வரைஞ்சி கொடுக்குறான். அன்பார்ச்சுனேட்லி அதுவும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அந்த பையன் ஒரு கேரக்டரை உருவாக்குறான், ஒரு பர்டிகுலர் கேரக்டர் உருவாக்குறான். இன்னைக்கு அந்த கேரக்டர் உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச மிக்கி மவுஸ் கேரக்டர் தான் அது. அந்த மிக்கி மவுஸ் கேரக்டர் உருவாக்குன வால்ட் டிஸ்னி அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான விஷயம் இதுதான். அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட அந்த நிராகரிப்பு இருக்கு இல்லையா, அந்த நிராகரிப்பு தான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லெவல்ல வந்து வால்ட் டிஸ்னியை வந்து உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு வால்ட் டிஸ்னி அப்படின்றவங்க அவங்க டிஸ்னி லேண்ட் இருக்கு, அப்புறம் வால்ட் டிஸ்னிக்கு நிறைய கேரக்டர்ஸ் வந்து இருக்கு. அந்த கேரக்டர்ஸை வச்சு நிறைய பிராண்ட் இருக்கு எல்லாத்தையும் தாண்டி. அப்புறம் வந்து சேனல்ஸ் இருக்கு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், டிஸ்னி சேனல் வந்து தெரியும். இப்படி எல்லா இடத்துலயுமே வந்து வால்ட் டிஸ்னி அப்படின்றவங்க வந்து ஒரு பெரிய கோலோச்சிய ஒரு பெரிய விஷயமாக இருக்காங்க. இப்போ அவங்க இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு ஏற்பட்ட நிராகரிப்பு. இதை நம்ம கேட்கும்பொழுது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை இப்படி நடந்திருந்ததுன்னா வால்ட் டிஸ்னிக்கு வந்து அந்த வேலை கிடைச்சிருந்தது அப்படின்னா இன்னைக்கு வந்து வால்ட் டிஸ்னி அப்படின்ற பிராண்டே வந்து இருந்திருக்காது, நமக்கு தெரிஞ்சிருக்காது, உருவாகி இருக்காது. இன்னைக்கு நம்ம அதை பத்தி யோசிச்சும் இருக்க மாட்டாங்க. அப்போ நிராகரிப்பு அதன் மூலமாக ஒருத்தர் ஒருத்தருக்குமே ஒரு பாடம் கிடைக்கும். அந்த பாடத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான். நிராகரிப்பு மூலமா என்ன சார் பாடம் கிடைக்கும் அப்படின்னா, நிராகரிப்பு மூலமா ஃபர்ஸ்ட் விஷயம் நமக்கு வந்து அது வந்து ஒரு வாய்ப்பு அப்படின்ற ஒரு தாக்கம் வந்து நமக்கு வந்து இருக்கணும். இது வந்து என்னை வந்து அவங்க வந்து வேணான்னு சொல்ல, எனக்கு வேற ஒரு வாய்ப்பை வந்து தேட சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்ற தாட் வந்து நமக்கு வந்து அந்த தாட் வந்து வரணும். ரெண்டாவது விஷயம், நான் வந்து இன்னும் வந்து என்னை மேம்படுத்திக்கணும், என்ன என்னுடைய எனக்கு தெரிஞ்ச விஷயம் இவங்களுக்கு ஏதோ வந்து புரியல, இல்லை அப்படின்னா பிடிக்கல, நான் என்னை வந்து மேம்படுத்திக்கணும், இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னை வந்து மேம்படுத்திக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து ரெண்டாவதா வந்து தோணணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க என்னுடைய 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 எண்ணத்தை மட்டும்தான் வந்து தப்பா வந்து சொல்றாங்க, என்னை வந்து சொல்ல என்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை மட்டும்தான் இவங்க வந்து சொல்றாங்க அப்படின்ற விஷயம். அதான் பர்சனலா எடுத்துக்காம, அவங்க சொன்னது பர்சனலா எடுத்துக்காம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேல்யூவை ரேஸ் பண்ணிக்கிறதுக்கான விஷயமா நம்ம வந்து நினைக்கிறோம். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அதே இடத்துல நிக்க கூடாது, சரிங்களா? இந்த விஷயத்தெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்து நிராகரிப்பின் மூலமாக கத்துக்கணும். இந்த நிராகரிப்பின் மூலமா நம்ம இதெல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சின்ன சின்னதா நடக்குது இல்லைங்களா வாழ்க்கையில. நம்ம கூட நிறைய இடத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல நம்மளை ஒதுக்கி வச்சிருப்பாங்க, ஒரு சில இடத்துல நம்மளை வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க, நிராகரிச்சிருப்பாங்க, இப்படிலாம் நிறைய நடந்திருக்கும்ல. அதை மாதிரி நடந்த இடத்துலலாம் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கோம்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவங்க என் மேல ஏதோ ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு வந்து என்னை வந்து பிடிக்கல, இவங்களுக்கு நான் செஞ்சது வந்து கரெக்டா தோணல, இது மாதிரி ஏதோ ஒண்ணு யோசிப்போம்ல. அப்படிலாம் யோசிக்காம இனிமேல நமக்கு ஒருத்தர் வந்து நம்மளை வந்து நிராகரிக்கிறாங்க, நம்மளை வந்து வேணான்னு சொல்றாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல நம்ம இதை அடுத்த வாய்ப்பாக வந்து கருதணும். அடுத்த வாய்ப்பாக எடுத்துட்டு நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அடுத்த வாய்ப்பு ரொம்ப பிரகாசமான வாய்ப்பா கிடைக்கும். நீங்க எப்பவுமே உங்களை யாராவது நிராகரிச்சாங்க அப்படின்னா இந்த வால்ட் டிஸ்னி கதையை எடுத்துக்கங்க ரோலா. வால்ட் டிஸ்னிக்கும் இது மாதிரி நிராகரிப்பு நடந்திருக்கு, உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமே இது மாதிரி நிராகரிப்பு நடக்கும். அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான். நல்ல முறையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்ததான வாய்ப்பை வந்து நோக்கி அதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரகாசமா மாத்திக்க முடியும். நான் உங்ககிட்ட கேட்கறது இந்த இந்த வீடியோ மூலமா நீங்க எந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டீங்க, அந்த நிராகரிப்பால உங்களுக்கு ஏதாவது ஃபீலிங் ஏற்பட்டிருக்கும்ல, அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க, இல்ல அது மூலமா நீங்க எப்படி டெவலப் ஆயிருக்கீங்க அப்படின்றத மட்டும் ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ல. மறுபடியும் சந்திப்போம்.